அபிவாதயே விஸ்வாமித்ர தேவராஜ ஔதுல திரியார்ஷேய பிரௌரான்வித விஸ்வாமித்ரோத்திரः ஆபஸ்தம்பசூத்திரः யஜுஷாக்காத்யாயி கௌஷிக சர்மாணாமஹமஸ்மி भोः.
நீயும் சேமமா இரு.
டே கௌஷிக், பெரியவாளுக்கு அபிவாதியை சொல்லக்கூடாதுடா.
இல்ல, அப்பா தான் சொல்லியிருக்கா, பெரியவா யாரா இருந்தாலும் நமஸ்காரம் பண்ணி அபிவாதையை சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அப்படின்னு.
<laughs> இல்லடா, அந்த பெரியவா வேற, இந்த பெரியவா வேற.
இல்ல, எனக்கு புரியல. பெரியவானா எல்லாருமே பெரியவா தானே?
<laughs> குழந்தை இங்க வா. அதாவது நான் சின்ன வயசுலயே இந்த சன்னியாச வாழ்க்கைக்கு வந்துட்டேன். என்னை விட வயசுல பெரியவாளுக்கெல்லாம் என்னை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. ஏன்னா பேர் சொல்லி கூப்பிட முடியாது. நான் ஒரு சன்னியாசி, ஒரு மடாதிபதிங்கிறதுனால சின்னவான்னு சொல்ல முடியாது. பெரியவான்னு கூப்பிடலான்னு முடிவு பண்ணி எல்லாரும் என்னை பெரியவான்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டா. அந்த மாதிரியான பெரியவாடானா? <laughs> இப்ப புரிஞ்சுதா ராகவா? நீ அபிவாதியை பத்தி சொன்ன இல்லையா? சன்னியாசிகளுக்கு நமஸ்காரம் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் அபிவாதி சொல்லக்கூடாது உனக்கு தெரியுமோ? அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அந்த காலத்து பெண்களுக்கு வரம் பார்க்கிற தோப்பனார் அந்த பையன் நமஸ்காரம் பண்ணும்போதே அந்த பையனை பத்தி குலம் கோத்திரம் எல்லா விவரமும் தெரிஞ்சுப்பா. இது ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி.